திறன் கல்வி காணொளி. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு பாடம் மூன்று முப்பத்தி ஆறு பாடங்களில் பத்தொன்பதாவது பாடம் புதிய நம்பிக்கை. கல்வி மறுக்கப்பட்ட கருப்பின பெண்ணின் கதை. இரண்டே நிமிடத்தில் ஒரு பாடத்தை முடிக்க திறன் கல்விக்குழுவோடு குழு சேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். புதிய நம்பிக்கை என்ற நம் பாடப்பகுதி இடம்பெற்ற உனக்கு படிக்கத் தெரியாது என்ற நூலின் ஆசிரியர் யார்? கமலாலயன். இயற்பெயர் வே. குணசேகரன். இவர் வயது வந்தோர் கல்வித் திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியுள்ளார். புதிய நம்பிக்கையின் கதை மாந்தர்கள் யார்? மேரி ஜேன் சிறுமி நாயகி. சாம் மேக்லியோட் மேரியின் தந்தை. பாட்சி மேரியின் தாய். பென் வில்சன் வெள்ளையர் மாளிகையின் முதலாளி. மிஸ் வில்சன் கல்வியாளர். வில்சனின் மகள்கள் மேரியின் சகோதர சகோதரிகள், ஊர் பொதுமக்கள். மேரி மேயர்ஸ்வில்லி என்ற இடத்தில் இருக்கும் பள்ளிக்காக போவதற்கு ஐந்து மைல், வருவதற்கு ஐந்து மைல் என புழுதி படிந்த சாலையில் சென்று வந்தாள். மேரியின் தொடக்க கல்விக்கும் டிப்ளமா முடித்த பிறகு உயர்கல்விக்கும் வழிகாட்டியாக இருந்தவர் மிஸ் வில்சன். மேரியின் மேல் படிப்புக்காக வெள்ளைக்கார பெண்மணியிடமிருந்து பண உதவியும் பெற்றுத் தந்தவர். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை. இந்த வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இந்த நூல் குறிப்பிடும் ஊர் எது? நூல் ஐங்குறுநூறு. ஊர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கொற்கை. ஒடுக்கப்பட்ட, கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் யார்? அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன். மேரியின் வாழ்க்கை வரலாற்றை நினைவுபடுத்தும் வெற்றி வேற்கை வரிகள் எவை? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. வெற்றி வேற்கை. பொருள் தருக. மன்றல் திருமணம். அடிச்சுவடு காலடி அடையாளம். அகராதி அகரமுதலி. தூவல் மழை இறகு எழுதுகோல். மருள் மயக்கம் வியப்பு. ஆங்கிலச் சொற்களுக்கு தமிழ்ச்சொல் தருக. டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. கல்ச்சர் பண்பாடு. ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம். டிரான்ஸ்பர் மாறுதல். மல்டிமீடியா பல்துறை ஊடகம். கீழ்க்கண்ட மொழிபெயர்ப்பு நூல்களின் நூலாசிரியர்கள் யார்? சிறுகதைகள் பதிமூன்று வல்லிக்கண்ணன். குட்டி இளவரசன் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி எம். பி. அகிலா. எழுவாயை செழுமை செய்க. கல்வியே ஒருவருக்கு உயர்வு தரும். சிறந்த உயர்ந்த கல்வி ஒருவருக்கு உயர்வு தரும். பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு பாடம் மூன்று புதிய நம்பிக்கை இரண்டே நிமிடங்களில் முடிந்தது. ஒருமுறை படி, பலமுறை கேள். திறன் கல்வி காணொளியோடு குழுசேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். நன்றி, வணக்கம்.